உங்களின் உடல் இப்போது உங்களின் குழந்தைக்கேற்ற வீடாக மாறுகிறது. இப்போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? யோசியுங்கள். கடந்த 2 வாரத்திற்குள் எத்தனை முறை நீங்கள் எதிலும் விருப்பம் இல்லாதது போல் எண்ணியிருக்கிறீர்கள்? எப்போதுமே இல்லை, பல தடவை, பாதி நாட்களுக்கு மேல், தினமும். யோசியுங்கள். கடந்த வாரத்திற்குள் நீங்கள் எத்தனை முறை சோகமாகவும் மன அழுத்தமாகவும் உதவியற்றவராகவும் எண்ணியிருக்கிறீர்கள்? எப்போதுமே இல்லை, பல தடவை, பாதி நாட்களுக்கு மேல், தினமும். உங்களின் பதில்கள் மேலே உள்ள சிவப்பு நிற பதில்களுடன் ஒத்துப்போனால் நீங்கள் மகப்பேறு மனநலம் பற்றி உங்கள் சமூக நல பணியாளர்களிடமோ மருத்துவரிடமோ மருத்துவ உதவியாளர்களிடமோ முதன்மை சுகாதார மையத்தையோ அணுகி தெரிந்து கொள்வது அவசியம்.